ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி ஸ்பெஷலாக குண்டு குண்டு குலோப்ஜாம் தீபாவளிக்கே செஞ்சுட்டேன். பட் வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் ஆச்சி குலோப்ஜாமுன் மிக்ஸாக எடுத்திருக்கேன். மாவுலாம் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அப்படியே கையில் லைட்டாக மட்டும் உடச்சி விட்டுருங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு திரும்பவும் மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி இல்லை பால் எது வேணாலும் சேர்க்கலாம். காய்ச்சி ஆற வச்சிருக்க பால் தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது குலோப்ஜாமுன் சாஃப்டாகவும் இருக்கும், விரிசல் வராமலும் இருக்கும். நீங்கள் பாதி தண்ணி பாதி பால் அந்த மாதிரி கூட மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் பால் மட்டும் தான் ஊற்றி லைட்டாக மேலோட்டமாக பிசைஞ்சுக்கணும், அழுத்தம் கொடுக்கக்கூடாது. தட்டு போட்டு மூடி ரெஸ்ட் விட்டுருவோம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு. நெக்ஸ்ட் ஒரு பேனில் நானூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக பிசு பிசுன்னு வர மாதிரி இதை பாகு மாதிரி லைட்டாக காய்ச்சி எடுக்க போகிறோம். குலோப்ஜாம் பேக்கெட்டே கொடுத்துருப்பாங்க அரை கிலோ சர்க்கரை சேர்க்கணும்னு. அந்த அளவுக்கு ஸ்வீட் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் திகட்டுற மாதிரிக்கு சாப்பிட முடியாது. அதனால நான் வந்து நானூறு கிராம் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவருக்காக மூணு ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கலாம். அதிக நேரம் கொதிக்க விட வேணாம், நமக்கு பாகு மாதிரி ஆகிடும். லைட்டாக பிசு பிசுன்னு தன்மை வந்தோடனே குலோப்ஜாமுன்லாம் பொரிச்சு அதில் போட்டுக்கலாம். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் லைட்டாக மட்டும் பிசைஞ்சிட்டு கையில் ஆயிலோ கீ எது வேணாலும் அப்ளை பண்ணிட்டு சின்ன சின்ன உருண்டைகளை உள்ளங்கையில் வச்சு அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி உருட்டிங்கன்னா போதும். அழகாக ஷேப்பாக நமக்கு ஒரே லெவலில் வந்துடும். மாவு ஃபுல்லாக கையாலே ஈக்குவலாக எல்லாமே பிரித்து பிரித்து போட்டுக்கிறேன். அப்போ தான் உருண்டைகளாக ஒரே லெவலில் ஈக்குவலாக எடுக்க முடியுக்காக. ஃபஸ்ட்டு அழுத்தம் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி உருண்டையாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக விட்டுட்டு மேலோட்டமாக திரட்டி விடுங்க. இந்த மாதிரி திரட்டும் போது விரிசல் வரவே வராது. எண்ணெய் சூடானதோடனே ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டு ஒரு ஒரு உருண்டைகளாக தனித்தனியாக எடுத்து போடுங்க. ஈவனாக எல்லா பக்கம் ஒரே மாதிரி பொரிஞ்சு வரும். அதேமாதிரி ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடணும். உள்ளே போடும்போது நமக்கு அந்த பால்ஸ் எல்லாமே மேலே எழுப்பி வரும். எல்லாமே கோல்டன் கலர் வந்த உடனே ஆயில் வந்து ட்ரை பண்ணிட்டு ஜீரா பாகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க, அதில் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கிற ஜீரா பாகுல சேர்த்து ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே தட்டு போட்டு மூடி சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊறி போய் நமக்கு சூப்பராக இருக்கும். மேலாப்பில் அப்படியே ஜீரா பாகு வந்து லைட்டாக சேர்த்துட்டு மேலாப்பில் நட்ஸ் அழகுக்காக சேர்த்துட்டு அப்படியே கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக குலோப்ஜாம். கடையில் நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி மெத்தடில் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு என்னோட பையனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு பவுலில் போட்டு கொடுத்தேன். லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சூப்பராக இருக்குன்னு. விரிசல் வராமல் இருக்குன்னா இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், பர்ஃபெக்டாக வரும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். குலோப்ஜாம் தீபாவளி தான் செஞ்சு சாப்பிடணும்ல, நமக்கு எப்போ தோணுதோ அப்போல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். உடனே பேக்கெட் வாங்கி செய்ய ஆரம்பிச்சிருங்க. பாய்.